என்ன டேப் யூஸ்லேயே இருக்கு.
என்ன கொஞ்சம் பாருங்கள், முடியட்டும்.
என்ன நீங்கள் கொஞ்சம் டைம் ஆகும்.
10 நிமிஷம் ஆகும் இது. இது பழையப்பேட்டை காந்தி நகருக்கு மேற்கே உள்ள பகுதி. அங்கே தூரத்தில் தெரியக்கூடிய ஒரு 70 சென்ட் இடத்துல ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜியோ பிசிக்ஸ், அதாவது எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வே மூலம் அங்கே நான் கண்டுபிடிச்சி கொடுத்த பாயிண்ட் அங்கே 45ல் நல்லா தண்ணி வந்துச்சு. இப்போ அதுக்கு நேர கிழக்க தெற்க இந்த இடம் இது வந்து ஜியோமேக்னெட்டிக் ஸ்கேனிங் மூலம் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மேற்க கிழக்க நீரோட்டம், அதாவது பாறை அமைப்பு. வடக்கிருந்து தெற்க நோக்கி முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 125 மீட்டர் ஆழத்துக்கு. இந்த பகுதி ஃபுல்லாகவே 45 அல்லது 50 அடிக்குள்ளே தண்ணி வரணும். கீழே ஃபுல்லாக சாலிட் மேசிவ் சார்னைட், அதாவது புளுமெண்டல் ராக்கு இங்கே இருக்கும். இந்த பகுதியில் கேசிங் பைப்லாம் 20 அடி கீழே 20 அடி ஆழத்துக்கு கீழே கண்டிப்பாக இறக்கக்கூடாது. இந்த இடத்துலையும் இந்த ஈசான மூலையிலே பார்க்கணுங்கிறதுக்காக இது ரெண்டாவது ஸ்கேன். முதல் ஸ்கேன் இந்த வேலையை ஒட்டி பார்த்ததில் ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு. அது ஏறக்குறைய ஈசான மூலையில் தான் வந்திருக்கு. ஒரு 40-45 அடிக்குள்ளே சுமாரான ஈரப்பதம் மட்டும். இப்போ மறுபடியும் அந்த ஈசான மூலையிலேயே கொஞ்சம் மேற்க தள்ளி இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இப்படி நம்ம அங்கே 6 அடி விழுந்துன்னா அங்கே பாறை நிறையா விழும். அவங்களுக்கு இடம் இல்லாமல் ஆயிரும். இங்கே தான் பிரச்சனை வரும், அங்கே பிரச்சனை வராது.
இது அவங்க விரும்புகிற இடத்துல இது மூணாவது ஸ்கேன். ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. அதுவும் வடகிழக்கு மூலையில் தான் அமைஞ்சிருக்கு. இது மூணாவது ஸ்கேனு 125 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
அதனால தான் முன்னாடி ஒரு 5 அடி
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட். ஒரு சுமாரான ஒரு ஈரப்பதம் உள்ள ரிப்போர்ட்டு கிடச்சிருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்த ரெண்டாவது ஸ்கேனில் அதுக்கு நேராக மேற்க ஒரு ஈரப்பதம் உள்ள ரிப்போர்ட்டு கிடச்சிருக்கு. இது மூணாவது ஸ்கேனில் ஒரு இடமும் அடையாளம் இல்லை. இன்று இரண்டாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் மாவடி, மானூர் அருகே உள்ள மாவடி. இங்கிட்டு ஐயூப்கான்புரம் தானே இது?
ஆமாம் சார்.
இது ஐயூப்கான்புரம். இது மானூர் குளத்தினுடைய பாசன பகுதி இடம் இதெல்லாம். இன்னும் ஒரு மாதம் கழிச்சு வந்துச்சுன்னா இங்கே எல்லாமே பச்சை பசேன்னு இருக்கும். உள்ளே கால் வைக்க முடியாது, அந்த அளவுக்கு ஈரமாக இருக்கும். மானூர் கம்மா நிறைஞ்சாச்சுன்னா இது நல்லா முப்போகம் எடுக்கக்கூடிய பூமி மாதிரி இருக்கும் இந்த இடம். இந்த ஏரியானுடைய நிலத்தடி பாறை அமைப்பு வடக்கு தெற்கு. இப்போ காலையில் பார்த்த பழையப்பேட்டை வந்து மேற்கே கிழக்கு, அதனால் அங்கே வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணோம். இங்கே பாறை அமைப்பு அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டு வடக்கு தெற்க.
வந்துட்டியா?
அதனால் கிழக்கிருந்து முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
வந்துட்டியா?
40 மீட்டருக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். 170 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
1:30க்கு வந்தால் பார்க்கலாமா? சரி சரி, அதுக்குள்ளே அப்புறம்
இதில் ஒரு கிணறு இருக்குது, 20 அடி ஆழம் கூட இல்லை. அங்கே ஒரு கிணறு, அது 30 அடி ஆழம். இங்கே வந்து நீர்மட்டம் மேலே இருக்குது அப்படின்னா காரணம் வந்து கீழே பாறை அமைப்பு மிக கருங்கல் பாறை, தண்ணீர் உட்புகாத கருங்கல் பாறை. அதனால் அது நீர்மட்டம் மேலேயே இருக்கும். இது மானூர் கம்மா நிறைஞ்சாச்சுன்னா இங்கே நீர்மட்டம் தரமட்டம் தான். இங்கே நீர்மட்டம் அப்படியே கைட்டே இங்கே தண்ணியை தொடலாம், நிலத்தடி நீரை. இங்கே சில இடங்களில் இப்போ கருங்கல் பாறை முறிஞ்சு தண்ணி வந்திருக்கு. இங்கே மானூருக்கு ஊருக்குள்ளேயே ஒரு 2 பேருக்கு பார்த்து கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம அது கவர்மெண்ட்டு ஹாஸ்டல் இருக்குது பாருங்கள், ரெண்டு ஹாஸ்டல் பாய்ஸ் ஹாஸ்டல் இருக்குது பாருங்கள்.
ஆமாங்க ஆமாங்க, ஓரமாக இருக்குது.
அதில் வந்து ஆழத்தில் தண்ணி வந்துச்சு.
ஆ, ரோடு
300 350 பிரேக் ஆச்சு. கருங்கல் பாறை முறிஞ்சு தண்ணி வந்துச்சு. அதே மாதிரி அதுக்கு நேராக வடக்க ஒரு லே அவுட்டில் ஒரு ஆளுக்கு 100 to 250 அடி கூட பிரேக் ஆச்சுன்னு நினைக்கிறேன். கருங்கல் பாறை முறிஞ்சு.
முடிஞ்சு
ஸோ இந்த ஏரியாவில் கருங்கல் பாறை முறிஞ்சு தண்ணி வருது.
வருது.
முன்னாடி லட்சியம்புரம் போகிற வழியில் ஒரு ஊர் இருக்குது. அது என்ன ஊர்?
லட்சுமியாபுரம் வந்து இங்கே இருக்குது.
இல்லை, இங்கிட்ட ஒரு ஊர் உண்டு. அது என்ன ஊர்?
இங்கே மாவடி
இல்லை, இன்னொரு ஊர் இந்த அந்த பக்கத்தில்
ராமசாமியாபுரம்.
ராமசாமியாபுரம். ராமசாமியாபுரத்துக்கு முன்னாடி இன்னொரு ஊர் உண்டு. அதுக்கு அடுத்த ஊரான்னு தெரியல. ராமசாமிபுரத்துக்கு அடுத்த ஊர். அங்கே ஒரு ஆளுக்கு பார்த்து கொடுத்தேன். ஃபாரினில் வேலை பார்த்தாரு.
ம்
அவருக்கும் கருங்கல் பாறை முறிஞ்சு தண்ணி வந்துச்சு. ஸோ அந்த லைனில் கிடக்கு. இந்த ரோட்டுக்கு எல்லாம் அந்த சைடில் நான் சொன்ன இடம் ஃபுல்லாக பாருங்கள், ரோட்டுக்கு அந்த சைடு கருங்கல் பாறை முறியுது.
ம் அந்த பக்கம் இருக்கும்.
அதே லைன் இந்த சாலைப்புதூருங்கிற ஒரு ஊரில் எங்கள் வாட்டர் போர்டு போர் ஒன்று இருந்துச்சு.
ஆமாம், சாலைப்புதூரில்.
அது நான் அந்த ஊரில் இருந்தால் உங்கள் மானூருக்கு தண்ணி வந்துச்சு முன்னாடி.
அப்படியா?
ஆமாம், அது நிறைய தண்ணி.
ஆ.
அதே அநேகமாக அந்த சரமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
பட்டாடா கட்டியா அது என்ன ஊர்? அது ஒரு ஊர் உண்டு. என்ன ஊர்?
எங்கே பார்த்தீங்கன்னா சாலைப்புதூர், மாமடி, வெங்கலப்பூர்,
வெங்கலப்பட்டலுக்கு பக்கத்தில் ஒரு வெங்கலப்பட்டலுக்கு பக்கத்தில் ஒரு ஊர் உண்டு.
அங்கே வந்து பெருமாள்புரம்,
வெங்கலப்பட்டலுக்கு மேற்க ஒட்டி, அதை ஒட்டியே இருக்கும் பட்டவர்த்தி.
பட்டவர்த்தி.
பட்டவர்த்தியில் ஒரு போர் சரியான வாட்டர் போர்டு போர் ஒன்று உண்டுங்க.
ஆ ஆ ஐயப்பா.
வாயில் வைக்க முடியாது, ஆனால் 4 இன்ச்சு தண்ணி அது.
ஆ
அதனுடைய தொடர்ச்சி இப்படியே வடக்க வரும்.
ஆ
அந்த லைன் தான் பிடிச்சி போட்டேன்னா என்னமோ தெரியல, அதுவும் கருங்கல் பாறை முடிஞ்சு தண்ணி வரும்.
சரி.
இந்த ஏரியாவில் நிறைய தண்ணி வந்த இடம் வாட்டர் போர்டு போகிற பட்டவர்த்தி,
ம்
இந்த சாலை புதுன்னு ஒரு ஊர், அதில் மறுபடியும் அந்த பாய்ஸ் கவர்மெண்ட்டு பாய்ஸ் ஹாஸ்டலு,
ஆமாம், சாலைப்புதூர். ம்
இவ்வளோ தான். இதெல்லாம் கவர்மெண்ட்டுக்காக பார்த்த பாயிண்ட்டு. நிறைய தண்ணி வந்த இடம். அதெல்லாம் நான் சொன்னது ஃபுல்லாக வடக்கு தெற்கு கரெக்டாக இருக்குது.
வடக்கு கரெக்டாக
இந்த ரோட்டுக்கு இங்கிட்டு நிறைய பேருக்கு பார்க்க வந்திருக்கேன். ஆனால் யாருக்கும் போர்வெல் போட விசேஷம் கிடையாது.
விசேஷம் இல்லை எனக்கு. சரி, தெரியல. ஆனால் கிணறு நல்லா ஆழ ஆழமாக போட்டு வச்சுருக்காங்க.
கிணறு நீங்கள் 40 அடி தோண்டுங்க குறைந்தபட்சம். அந்த 20 அடியெலாம் காணாது.
ம் நம்ம இது உழுந்துட்டு கீழே
ஆமாம், கிணறு சைஸ் நல்லா இருக்குது.
கிணறு உத்தூர் வரணும் போதும்.
ஆமாம், தூர் வரணும். இந்த இடத்துல இது ரெண்டாவது ஸ்கேனு. நம்ம முதல் ஸ்கேன் வந்து அந்த ஏற்கனவே கிணறுக்குள்ளே பார்த்தது. எத்தனை மீட்டர் தள்ளி வந்துருப்பாங்க? 40-60 மீட்டருக்கு கிட்ட தள்ளி வந்து வந்துட்டோம். தெற்க தள்ளி கிழக்கு மேற்க ரெண்டாவது ஸ்கேன் பண்ணிகிட்டு இருக்கோம். 40 மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். 170 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த இடம் இது ரொம்ப ஆழத்தில் வர்ற மாதிரி ஒரு சுமாரான பிரேக், ரொம்ப ரொம்ப சுமாரான பிரேக். அது இது ஈரப்பதம் கூட இருக்குமான்னு தெரியாது. அதே மாதிரி தான் அது. ஆனால் அதில் இப்போ இந்த நேரத்துக்கு கொஞ்சமாவது ஈரம் இருக்கணும். ஆனால் லேசாக ஈரம் பார்த்தோட முடிஞ்சு தூசியாக போயிடும்.
ம்
ஸோ இந்த உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட்டை கொடுத்துருது.
ம்
இது வந்து தன் தரையாக இருக்குது, ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லை.
இல்லை.
அப்படியே ரிப்போர்ட்டை அப்படியே அடிக்கும். கீழே பைப் லைனு ஏதாவது போர்வெல் போட்டு மூடி இருந்தால்,
ம்
கிணறு வெட்டி இருந்து மூடி இருந்தால் மட்டும் தப்பான ரிப்போர்ட் வரும்.
ஆ எதுவுமே இங்கே கிடையாது.
இங்கே அந்த மாதிரி எதுவும் நடந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். இல்லை, பைப் லைனு கீழே கிடக்கிற பைப் லைனு தான் ரொம்ப இடைஞ்சல்.
ம் அது காமிக்கும், ஒன்று தண்ணி இருக்குன்னு சொல்லி காமிச்சிடும்.
இது அண்டர் கிரவுண்டை தானே ஸ்கேன் பண்ணுது, தரமட்டத்துக்கெல்லாம் ஸ்கேன் பண்ணுது.
ஆ ஆ ஆ
எங்கேயாவது ஒரு வாட்டர் பாடி ஒரு குழியில் சின்ன தேக்க இது இருந்துச்சுன்னா ரொம்ப தப்பான ரிப்போர்ட் வந்துடுது.
அதை காமிச்சிடும்.
அது வந்து செயற்கையான ஒரு இதெல்லாம் ரொம்ப தவறான ரிப்போர்ட் வருது.
ஆமாங்க.
மழை
இது மூணாவது ஸ்கேன், வடகிழக்கு மூலையை ஒட்டி இது மூணாவது ஸ்கேன்.
உடனே வேலையாக இருக்கு.
அங்கே ரெண்டாவது ஸ்கேன் பார்த்தது ரொம்ப தூரத்துக்கு பார்த்தது, அது ரொம்ப மோசம்.
ஆமாம், எங்கள் ஊரில் தான் அந்த திருநெல்வேலிக்கு வரலாம். இங்கே மாணவர் தான் இருக்கு.
இது முதல் ஸ்கேனுக்கு நேர வடக்கு, இந்த வடகிழக்குலேருந்து இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 170 மீட்டர் ஆழத்துக்கு. இதுதான் ஒன்றாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சோம். அதில் வந்து வடகிழக்கு மூலையில் உள்ள அடையாளம் முக்கியம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒன்றுமே அடையாளம் இல்லை, ரொம்ப ரொம்ப சுமார். மூன்றாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் டக்கரம்மாள்புரம். ஒரு 4 பிளாட்டு. இதை வந்து கரெக்டாக 4 பிளாட்டையும் சேர்த்து ஒரே ஸ்கேனில் வடகிழக்குலேருந்து தென்கிழக்கு நோக்கி முதல் ஸ்கேன் நடக்குது.
அதுதான் கொடை. மொபைல் பார்க்கறதுக்கு மட்டும்தான் கொடை. மற்றபடி வெயிலில் என் பாட்டில் அலைவேன்.
40 மீட்டர் லென்த்துக்கு. முதல் ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வந்திருக்கு. அதில் தென்கிழக்கு மூலையில் அமைந்த அடையாளம் ரொம்ப அருமையாக இருக்குது. ஏன்னா டக்கரம்மாள்புரம் ஏரியாவில் இந்த மாதிரி ரிப்போர்ட்டு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. ஒரு நீண்ட பாறை பிளவு காணப்படுகிறது 80 மீட்டர் ஆழத்தில். இது நம்பத்தகுந்த ரிப்போர்ட்டு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இங்கே கண்ணுக்கு தெரிந்த அளவில் எந்த விதமான புவி மாறுபாடு, டிஸ்டர்பன்ஸு, இடைஞ்சல் எதுவுமே இருந்த மாதிரி தெரியல. நிலத்தடி பைப்போ கிணறு இருந்த அடையாளமோ எதுவுமே இல்லை. கல்வெட்டாங்குழி எது இருந்து பெரிய அளவில் மூடி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கணும்.
இல்லை. என்ன சேனல் சொன்னீங்க? ராஜேந்திரன் ஜியாலஜிஸ்ட்.
மற்றபடி இது இயற்கையான பாறை இருந்தால் கண்டிப்பாக தண்ணி வரக்கூடிய ரிப்போர்ட்டு தான் அது.
ஓப்பன் பண்ணி பாருங்களேன் எப்பவுமே.
ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வந்துச்சு வடமேற்கு மூலையில். மத்தியில் பார்த்த ஸ்கேனில் 2 ரொம்ப சுமாரான 2 இடம் அடையாளம். இதுதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. அந்த தென்கிழக்கு மூலையில் அருமையான ஒரு பாயிண்ட் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, வடமேற்கு மூலையில் ஒரு சுமாரான பாயிண்ட் இருக்குது. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, 2 பாயிண்ட்டு ரொம்ப ரொம்ப சுமார். இன்று நான்காவது ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் தைலாபுரம் நாசரேத்து. இங்கே ஏற்கனவே பல ஸ்கேன் பார்த்து ரிப்போர்ட்டு கொடுத்துருக்கேன். ஆனால் இது வரைக்கும் போர்வெல் எதுவும் போடலை அவங்க. இங்கே ஒரு கரையாம்புற்றுக்கு அருகில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வடமேற்கு மூலையிலையும் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ஆனால் இது வரைக்கும் அவங்க போர் போடல. வடகிழக்கு மூலையில் ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு அவங்க யாரோ பெரியவங்க சொன்னதுனால இந்த வடகிழக்கு மூலையில் ஒரு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ஸோ இதுக்கு நேராக அது வருது பாயிண்ட். ஏற்கனவே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதுக்கு நேராக கிழக்க இப்போ இன்றைக்கி பார்த்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. எல்லாம் 60 மீட்டர் ஆழத்துக்குள்ளே தான். 200 250 அடிக்கெல்லாம் இந்த ஏரியாவில் போர்வெல் போடவே வேண்டாம். 60 மீட்டருக்குள்ளே ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். இந்த வடமேற்கு மூலையில் பார்த்த ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அதுவும் நல்ல பாயிண்டாக இருக்குது. இது அவங்க இடத்துல வீட்டு மனையில் ஏற்கனவே 2 போர் போட்டு தண்ணி இல்லை. இப்போ வீட்டுக்கு முன்னாடி முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
நீங்கள் அந்த போர் சொன்னீங்க, அந்த போர் சொன்னீங்களே, அதுக்கு அங்கே தான் போடணும், ஒரு சென்ட் வாங்குன்றாரு. அந்த போரில் தண்ணி இருக்குன்னு சொன்னீங்க, அதுக்கு தான்
இந்த ரிசீவர் கருவிக்கு அருகில், அதாவது அவங்க இடத்தினுடைய தென்மேற்கு மூலையில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு வீட்டு மனையில். அவங்க 2 போர்வெல் போட்டது வந்து கரெக்டாக வடகிழக்கு மூலையில் 2 போர்வெல் போட்டு ஃபெயிலியராகி கிடக்கு. அதை அடையாளம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. முதல் ஸ்கேனு பெஸ்ட்டு பாயிண்டில் அது அடையாளம் வந்திருக்கு 60 மீட்டருக்குள்ளே.
அடையாளம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க, குழப்பிடாதீங்க. எனக்கு லேட் மேரேஜ், லேட் சைல்டு, இப்போ தான் ஃபிஃப்த்து படிக்கிறாங்க ட்வின்ஸு.
இது வீட்டுக்கு பின்புறம் கிழக்க, அதாவது போர்வெல் 2 போர்வெல் போட்டதுக்கும் கிழக்க இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
நேற்று அந்த ஆற்றை அடி கெழுகுன்னு எழுந்துட்டேன். வா போன்னு பேசிட்டு எனக்கு இந்த ஏரியாவில் படிக்க வைக்கக்கூடாதுன்னு நினச்சி இந்த ஸ்லாங்கு தான்.
இந்த ஸ்கேன் முடிவில் வடகிழக்கு மூலையில் ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு பாயிண்ட் அடையாளம் வந்திருக்கு.
ராஜன் சார், 1.25 ஏக்கருக்கு எத்தனை சர்வே பார்த்தா கரெக்டாக இருக்கும்?
ஸோ அந்த 2 ஸ்கேன் முடிவில் முதல் ஸ்கேன் அடையாளம், அதாவது தென்மேற்கு மூலையில்
அதிகப்படி 4.
அது எப்படி நாள்
அமைந்த அந்த இடம் மட்டும்
நமக்கு இந்த ஏரியாவில் இந்த லென்த்து முக்கியம்.
60 மீட்ரு, அதாவது 250 அடி அதிகப்படி போர்வெல் போடலாம்.
வடக்கு தக்க
இந்த ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு வந்து ரொம்ப சுமார் தான். இந்த இடத்த சுற்றி எத்தனை ட்ரை போர் கிடக்கும்? தண்ணி இல்லாத போர்.
அந்த கார் வருது இல்லையா, அதுக்கு நேரம் கீழே இருக்கிற 5 போர்.
ஆமாம், 5 போர், 5 போர் ஃபெயிலியர்.
ம், ஒவ்வொரு கார்னர்லையும் அங்கே இருக்க போர், இங்கே ஒரு போர், இங்கே ஒரு போர்,
இங்கே இந்த பின்னாடி
இங்கே அந்த கார்னர்
இதில் எத்தனை போர்?
அது அஞ்சு, இது முக்கில் ஒரு போர்.
ஒரு போர். நம்ம இடத்துல 2 போர் ஃபெயிலியர் கிடக்கு.
ஆமாம்,
பனைமரம் மொட்டை பனைமரமாக இருக்குது. இது தைலாபுரம் தோட்டத்தில் பார்த்த இன்றைக்கி பார்த்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இது எல்லாமே ஏற்கனவே பார்த்த ஸ்கேன் இதோட மேட்ச் ஆகுது. இது வீட்டில் பார்த்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேனு. இது ரொம்ப ரொம்ப சுமாரான பாயிண்ட்டு, ஈரப்பதம் மட்டும்தான் வரும். ஸோ தைலாபுரம் தோட்டத்தில் பாயிண்ட்டு இருக்குது. ஒரு குறைந்தபட்சம் ஒரு 3 போர்வெல் போடக்கூடிய அளவுக்கு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. 200 250 அடிக்குள்ளே அந்த ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். வீட்டில் பார்த்த இன்றைக்கி 2 ஸ்கேனில் முதல் ஸ்கேனில் உள்ள பாயிண்டில் போர்வெல் போடலாம். வீட்டுக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கும்.